அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மொட்டைத்தலை ஒருத்தனுக்கு வந்து மொட்டைத்தலையில் சிறங்கு இருக்குது என்ன பரிகாரம் மக்களுக்கு வழிகாட்டத்துக்கு தான் இந்த இறை பைபிள் வந்துச்சு இது உண்மையில் இறைவேதம்னா மொட்டை தலை தீட்டை எப்படி போக்க வேண்டுமோ அந்த நோயை எப்படி குணமாக்க வேண்டுமோ அதற்குரிய வழியை சொல்லியிருக்கணும் என்ன தெரியுமா செய்யணுமா அவன் வந்து மொட்டை தலைவிலையாவது அரை மொட்டை தலையிலேயாவது தடிப்பு ஏதாவது குஷ்டரோகம் ஏற்பட்டுச்சின்னு வைங்க ஆசாரியை வந்து அவனை தீட்டு உள்ளவன் தீர்க்க கணவன் தான் மறுபடியும் அங்கே தான் போகணும் அவர் தீட்டு உள்ளவன் அறிவு பண்ணுவார் அந்த வியாதி உண்டாயிருக்கிற குஷ்டரோகி வஸ்திரம் கிழிந்தவனாயும் தலையை மூடாதவனாகவும் இருக்கணும் தன் தாடியை மூடிக்கொண்டு தீட்டு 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 இப்படி சத்தம் போடணுமா இதுதான் பரிகாரமா மொட்டை தலையில தலையில ஏதேனும் சிறங்கு ஏற்பட்டிருக்கும் ஆனால் அதை தீர்ப்பதற்குரிய பரிகாரம் என்னவா ஆசாரினை வந்து அறிவு பண்ணணுமா அடுத்து இந்த மொட்டத்தலை தீட்டு சம்பந்தமா சொல்லிக்கிட்டு இருந்தோம் லேவியராகமம் அதிகாரம் பதிமூணு வசனம் நாற்பத்தி ரெண்டிலிருந்து அவங்க ஸ்டைலில் சொல்கிறதா இருந்தால் லேவியராகமம் அதிகாரம் பதிமூணு வசனம் நாற்பத்தி ரெண்டுலேருந்து நாற்பத்தி ஐந்து வரை அதில் தெல்ல தெளிவாக இப்படி தான் சொல்லப்படுது அந்த குஷ்ட தலையில் மொட்டை தலையில் அல்லது அரை மொட்டை தலையில் இது மாதிரியான புண்கள் தடிப்புகள் இருந்தால் அதுக்குரிய பதிகாரம் என்ன ஆசார் கிட்ட போய் தன் தாடியை மூடிக்கொண்டு தீட்டு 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 என்று சத்தமிட வேண்டும் இப்படி சத்தம் விட்டால் தீட்டு குணமாயிருமா இப்படியான அறிவுரைகள் சொல்லப்பட்டது இறைவேதமாக இருக்குமா அப்படின்னா நான் கேட்குறேன் இது உண்மையிலே இறைவேதம் என்று நீங்கள் நம்புவீர்களே ஆனால் வெண்குஷ்டத்தை போக்குவதற்கென்று இப்படி தான் அவங்க ஹாஸ்ப கிறிஸ்தவ மிஷினரிகள் எத்தனையோ ஆஸ்பத்திரிகளை நிறுவிருக்கிறாங்க அங்கேயெல்லாம் மொட்டத்தலையில் புண்ணுன்னு போனால் இப்படி தான் தெளிவியா அவனுக்கு மருத்துவம் பார்க்க மாட்டி அப்படியா வாப்பா நடுத்தருவில் கூட்டு போய் இவனுக்கு தீட்டு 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 இதுதான் நிவாரணமா உங்கள் ஆஸ்பத்திரிகளை இது தான் நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்களா போப்பும் இப்படி தான் தீட்டு கழிக்கிறாரா போய் எப்படி கடவுளுடைய வார்த்தை நம்ப முடியும் அப்போ கிறிஸ்தவர்கள் இதை நீங்கள் உண்மையிலே இறை வார்த்தை என்று நம்பினால் கிறிஸ்தவ மக்களில் யாருமே ஸ்கின் தொடர்பான எந்த விதமான மருத்துவமே படிக்கக்கூடாது ஏன் உங்களுக்கு தான் தீட்டு கழிக்கிறதுக்கு க வழிமுறை சொல்லப்பட்டுருச்சா இல்லையா நீங்கள் எதுக்கு தோல் தொடர்பான ஸ்கின் தொடர்பான மருத்துவங்களை போய் படிக்கிறீங்க ஆஸ்பத்திரிகள் ஏன் இது தனியாக நடத்துகிறீங்க உங்கள் பைபிள் சொல்லப்பட்ட இதை இறைவேதம் என்று நம்பினால் இதன்படி மருத்துவம் பார்ப்பதற்கு நீங்கள் தயாராக இருக்கிறீங்களா உங்களுக்கே நம்பிக்கை இல்லை இதை இந்த நேரத்தில் சொல்லிக்கிறோம் அடுத்தது எங்களுக்கு இந்த இஸ்லாமிய அறிஞர்கள் உதவி செய்கிறது குறித்து நான் அவங்களுக்கு நன்றி சொல்லுகிறேன் நானே இது உண்மையான இறைவேதம் என்பதற்கு ஆதாரமாக எடுத்து வச்சிருக்கிற காரியங்களெல்லாம் அவங்களே சொல்லி தருகிறார்கள் எப்படின்னு பாருங்கள் லேபிராகமும் பதிமூணாம் அதிகாரம் நாற்பத்தி அஞ்சாம் வசனம் அங்கே என்ன ஒரு குஷ்டரோகம் வந்த ஒரு ஆள் தன்னுடைய வாய் மூடி மூட வேண்டும் தாடி இப்படி மூ வாய் மூட வேண்டும் என்று வசனம் இருக்குது இது எப்போ சொல்லியிருக்குது மூவாயிரத்தி ஐநூறு வருஷங்களுக்கு முன்னே சொல்லப்பட்ட வசனம் இன்னைக்கு ஃபின்னான அறிவியல் உண்டான பிறகு சொன்னதில்லை இன்னைக்கு பாருங்கள் எந்த ஆஸ்பத்திரியில் போனாலும் எங்கே தொற்று நோய் பரவினாலும் மருத்துவர்களானாலும் தொற்று நோய் பரவலிடத்தில் பணிவிட செய்கிறவர்களானாலும் வாய் மூடி அவர்கள் மாஸ்க்கு தரிச்சுருக்கிறத நீங்கள் பார்ப்பீங்க வாய் வழி நோய் பரவும் என்பது அந்த நோய் பரவாமல் இருக்கிறதற்கு தடுப்பு முறையாக மூவாயிரத்தி ஐநூறு வருஷங்களுக்கு முன்னமே கர்த்தர் இவ்வளோ அற்புதமான ஒரு காரியத்தை சொல்லி கொடுத்துருக்குது இது இது இறைவேதம் என்பதற்கு தெளிவான சான்றாக தான் இருக்குதே தவிர இது இறைவேதம் இல்லைன்றதுக்கு சான்றாகாது அடுத்தது என்ன சொல்கிறாங்க குஷ்டரோகம் வந்த ஆளை பழ பாளையத்துக்கு வெளியில் தங்க வைக்க சொல்லியிருக்கிறாங்க இன்றைக்கும் தொற்று நோய் உள்ளவர்களை தனியாக தங்க வைக்கிறது மருத்துவமனையில் மருத்துவர்கள் செய்கிறார்கள் இன்றைக்கி கண்டுபிடிச்சு இன்னைக்கு விஞ்ஞான அறிவியல் வளர்ந்து இன்றைக்கு செய்கிற காரியங்கள் தொற்று நோய் உள்ளார ஆளை தனியாக தங்க வைக்க வேண்டும் என்று சொல்லி சட்டம் கொடுத்துருக்குது இது என்ன காண்பிக்குது இது இறைவனோட மெய்யான வேதம் இந்த மனிதனை யார் படைத்தாரோ அவர் தான் இது சொல்லியிருக்க முடியும் அப்படி எப்படிப்பட்ட அறிவியல் உண்மை அவ்வளோ நுணுக்கமாக சொல்லியிருக்கிற வசனத்தை எடுத்துக்கிட்டு எப்படியெல்லாம் இது இறைவாதம் இல்லை என்று நிரூபிக்கிறதுக்கு முயற்சி பண்றாங்க பாருங்க அன்பிற்குரிய சகோதரர்களே மொட்டை தலையில் தீட்டு ஏற்பட்டால் என்ன செய்ய வேண்டும் என்பது குறித்து பைபிளின் அற்புதமான வழிகாட்டுதலை பார்த்தோம் இதற்கு கிறித்துவ போதகர்கள் அளித்த அந்த அற்புத பதிலிலேயே இவர்கள் எப்படிப்பட்ட தில்லுமுள்ளுக்காரர்கள் என்பது அம்பலமாகி இருக்கின்றது பைபிள் கூறும் அற்புத சட்டத்தை முதலில் கவனியுங்கள் லேவிய ராகமம் பதிமூணாவது அதிகாரம் நாற்பத்தஞ்சாவது வசனத்தில் எவன் மொட்டைத்தலையில் தீட்டு உடையவனாக இருக்கின்றானோ அவன் செய்ய வேண்டியவை முதலில் ஆடையை கிழித்து கொள்ள வேண்டும் தலையை மூடக்கூடாது தாடியை மூடிக்கொள்ள வேண்டும் தீட்டு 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 என்று கத்த வேண்டும் இவ்வாறு கத்தினால் அவனுடைய மொட்டை தலையில் ஏற்பட்ட குஷ்டம் தீர்ந்துவிடும் சரியாகிவிடும் என்பதுதான் பைபிளின் அற்புத சட்டம் தாடியை மூடச் சொல்லி பைபிள் சொன்னால் வாயை மூடச் சொல்லி பைபிள் சொல்வதாக இட்டு கட்டி இன்னும் பொய்களை அள்ளிவிட்டு தங்களுடைய ஆபாச வேதாகாமத்தை உண்மைப்படுத்த முயல்கின்றனர் போதகர்கள் அந்த வியாதி உண்டாயிருக்கிற குஷ்ணரோகி வஸ்திரம் கிழிந்தவனாயும் தலைய மூடாதவனாகவும் இருக்கணும் தன் தாடியை மூடிக்கொண்டு தீட்டு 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 இப்படி சத்தம் போடணும் ஒரு குஷ்டரோகம் வந்த ஒரு ஆளு தன்னுடைய வாய் மூடி மூட வேண்டும் தாடி இப்படி வாய் மூட வேண்டும் என்று வசனம் இருக்குது